ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் எப்படி ஈஸியான முறையில் மட்டன் குழம்பு வைக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுவும் இருபது நிமிஷத்தில் எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு உரிச்சு வச்சுருக்க இஞ்சி பூண்டை எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ஏன் நம்ம வந்துட்டு நான்வெஜ் அப்படின்னாலே மட்டன் மட்டன் சிக்கன் எது செஞ்சாலும் இஞ்சி பூண்டு போடுறோம் அப்படின்னா, அது போட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான்வெஜ் வந்துட்டு கொழுப்பு, அதை வந்துட்டு இது வந்துட்டு ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுங்கிறதுக்கோசரம் தான் நம்ம இஞ்சி பூண்டு போடுறோம். அடுத்தது சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் ஏன் போடுறோம் அப்படின்னா, பேசிக்காகவே நான்வெஜ்னால் சின்ன வெங்காயம் போட்டால் தான் வந்து இனி அது வந்து டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. இனிச்ச மா அதிகமாக போட்டிங்கன்னா இனிச்ச மாதிரி போயிடும். அதனால் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ மட்டன் எடுக்கிறீங்களோ அதுக்கு கால் பங்கு எடுங்க. அடுத்தது கறிவேப்பிலையை போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், எல்லாம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது நான் மரச்சக்கு நான் விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். ஏன் விளக்கெண்ணெய் ஊற்றுறீங்க அப்படின்னா மட்டன் வந்துட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டுக்குங்கிறதும் நான் விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பெரிய தக்காளியை நான் நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அரை கிலோ மட்டனுக்கு இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ இதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. அடுத்தது சிறிதளவு பட்டை, அப்புறம் மூணு கிராம்பு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கோங்க. போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்தது கால் ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அடுத்தது கசகசா ஆட் பண்ணியிருக்கேன், அது வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இப்போ நான் வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடியை ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இதையும் தண்ணி ஊற்றாமல் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா மசாலா வந்து கருகி போன மாதிரி ஆகிடும். அப்புறம் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன்.
போதும் போதும்.
அடுத்தது அந்த வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். நல்லா சாந்தாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நம்ம குழம்பு வைக்க முடியும். எப்பயுமே வந்து மிக்சியில் போடுறதுக்கு முன்னாடி குழம்பு அந்த இதை வந்துட்டு நம்ம இது பண்ணதை ஆற வச்சுக்கணும். இல்லைன்னா மிக்சியில் போடாதீங்க, சூடாக போடாதீங்க. ஆற வச்சு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் குக்கரில் வைக்கிறேன். அதில் சிறிதளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போடுறேன். ஏன் வந்து குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து மட்டனும் வேகும், சீக்கிரமாகவும் குழம்பு வைக்க முடியும். ஒவ்வொருத்தவங்க மட்டன் வேகத்துக்கு லேட்டாகவும் தான் மட்டனே செய்யாமல் இருப்பீங்க. இப்போ கறிவேப்பிலை மூன்று வரமிளகா போட்டிருக்கேன். அடுத்து அலசி எடுத்து வச்சுருக்க மட்டனை நான் அதில் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறிக்கோங்க. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டன் வந்துட்டு ஈஸியாக எப்பயோ எப்போ ம கடைக்கு போனீங்கனாலும் நான்வெஜ் வந்து மட்டன் எடுக்கலாம். அதனால் சீக்கிரம் செஞ்சிடலாம். அதனால் எல்லோரும் அடுத்து உப்பு போட்டுக்கோங்க. ஏன் உப்பு போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் கறி சீக்கிரம் அந்த தண்ணி இறங்குறதுக்கோசரம் நம்ம உப்பும் மஞ்சத்தூளும் போடுறோம். அதனால் வந்துட்டு மட்டனை வந்துட்டு நீங்கள் வைக்கிறதுக்கு பயப்படவே தேவையில்லை, சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். மேக்ஸிமம் இருபது நிமிஷம்தான் இதுக்கு வந்து டைம் எடுக்கும். பாருங்கள், தண்ணி வந்து மட்டனில் உள்ள தண்ணியெல்லாம் இறங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த சாந்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாந்து தான் குழம்புக்கு டேஸ்ட்டே. இந்த குழம்பாவும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக கெட்டியாக வேணும் அப்படின்னா சாந்தை வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் கெட்டியாகவே போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் போடுறோம். ஏன்னா காரத்துக்கு வந்து உங்களுக்கு பத்தாதவங்களுக்கு காரத்துக்கு வந்து போட்டுக்கலாம். பச்சை மிளகா நான் ஆட் பண்ணவே இல்லை. இதுதான் வந்து தனியாக டேஸ்ட்டு தரணுங்கிறதுக்கோசரம் நான் எல்லாமே வரமிளகாத்தூள் வரமிளகா எடுத்திருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ விசில் விடணும். நாலு விசில் விடுங்க. குக்கர் விசில் நாலு விசில் விடுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா வெந்துருச்சு. மேலே பாருங்கள், எண்ணெய் நம்ம வடை சட்டியில் வச்சா எப்படி எண்ணெய் திரிஞ்சு வருமோ அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ நீங்கள் இதை சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், கறியும் நல்லா வெந்து வந்திருக்கு.